இலங்கையில் போர்க்காலத்தில் நடைபெற்ற ரோம் சாசனத்தில் இருக்கின்ற குற்றங்கள் எதுவும் அங்கீகரிக்கப்படாத நிலையில் இலங்கையில் இந்த குற்றங்கள் விசாரிக்கப்பட முடியாது என்ற உண்மையை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளிப்படுத்த வேண்டும் எனவும் அந்த குற்றங்கள் ஒரு சர்வதேச நீதிமன்றத்தின் ஊடாக மட்டும்தான் விசாரிக்கப்பட வேண்டும் என்பதை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு சுட்டிக்காட்ட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா மனித உரிமை ஆணைக்குழுவுடைய ஒரு தூதுக்குழு இன்றைக்கு செம்மணி அந்த புதைக்குழிகளுடைய அகழ்வை கண்காணித்து ஊடகங்களுக்கு ஒரு சில கருத்துக்களை தெரிவித்திருந்தவர்கள். அதில் குறிப்பாக வந்து உண்மை கண்டறியப்பட வேண்டும். அந்த உண்மையை கண்டறிவதற்கான அனைத்து விடயங்களிலையும் பலப்படுத்துவதற்கு ஆணைக்குழு உதவும் என்ற கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த நடைபெற்று இருக்கின்ற விடயங்கள், அந்த சம்பவம் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தையும் பல தடவைகள் அவர்கள் தங்களுடைய நோக்கம் என்று கூறி வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இதில் நான் நினைக்கிறேன் அனைத்துக்கும் விட மிக முக்கியமானவை இன்றைக்கு செம்மணியிலே கிட்டத்தட்ட நூற்றி பத்து உடல்களுக்கு மேலதிகமாக கண்டுபி கண்டுபிடிக்கப்பட்டு ஆரம்பத்திலேயே கிட்டத்தட்ட அறுநூறு உடல்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருந்த இடத்திலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற இப்போதைக்கு நூற்றி பத்துக்கு மேலதிகமான உடல்களுக்கு தாண்டி பல நூற்றுக்கணக்கான உடல்கள் இன்னும் அந்த பிரதேசத்திலே இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்ற இடத்திலேயும் இதிலே நாங்கள் மிக முக்கியமாக அவதானிக்க வேண்டியது, இங்கு நடைபெற்றது வந்து ஒரு பாரிய போர் காலத்திலே நடைபெற்ற குற்றங்கள் என்றது நாங்கள் சரியான கோணத்திலே விளங்கிக் கொள்ளணும். இந்த போர்க்காலத்திலே நடைபெற்ற குற்றங்கள் வந்து ரோம் சாசனத்தாலே அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. ரோம் சாசனம் தான் போர்க்காலத்திலே நடைபெறுகின்ற குற்றங்களை உருவாக்கியிருக்கு, சர்வதேச சட்டமாக அது அங்கீகரித்திருக்கு. ஆனால் ஸ்ரீலங்கா ரோம் சாசனத்தை கைச்சாத்திடவில்லை, அங்கீகரிக்கவில்லை. அந்த வகையில வந்து இலங்கையிலே இருக்கக்கூடிய சட்டங்களும் ரோம் சாசனம் ஊடாக சர்வதேச ரீதியிலே அங்கீகரிக்கப்பட்ட குற்றங்களை இன்றைக்கு ஸ்ரீலங்கா அங்கீகரித்து ஸ்ரீலங்காக்குள்ளேயே வந்து அவ்வகையான குற்றங்களை குற்றங்களாக அறிமுகப்படுத்தவில்லை சட்ட ரீதியாக. உதாரணத்துக்கு வந்து ரோம் சாசனத்திலே வந்து சரத்துகள் ஆறு, ஏழு, எட்டு விசேஷமாக இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இலங்கையிலே வந்து இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட குற்றங்களாக ஸ்ரீலங்காவுடைய சட்ட துறை அந்த மூன்று முக்கியமான குற்றங்களை அங்கீகரிப்பதாக இல்லை. ஆகவே செம்மணியிலே நடைபெற்ற இந்த இனப்படுகொலை கூட இன்றைக்கு ஸ்ரீலங்காவுடைய சட்டத்தாலே வந்து முழுமையாக அது ஒரு குற்றமாக கூட கருதுவது இல்லை. செம்மணியிலே நடைபெற்றது ஆக கூடுதலாக வந்து ஒரு படுகொலைகளாக, தனித்தனி படுகொலைகளாக மட்டும்தான் அங்கு அறிமுகப்படுத்தப்படுமே தவிர கூட்டாக நடைபெற்ற திட்டமிட்டு அளிக்கப்பட்ட அந்த உடல்களை வந்து ஒரு இனப்படுகொலையாகவோ அல்லது ஒரு மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களாகவோ அல்லது போர்க்குற்றமாகவோ அறிமுகப்படுத்தாது. ஆகவே இதை நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்காவுடைய மனித உரிமை ஆணைக்குழு நன்கு அறியும். மிக முக்கியமாக உண்மையை கண்டறிவதாக இருந்தால் அந்த உண்மை ஒரு முழுமையாக உண்மையாக இருக்க வேண்டும். அந்த தேடுதல் வந்து முழுமையாக சட்டங்கள் அந்த சம்பவத்தை குற்றமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து குற்றங்களும் இருக்கக்கூடிய ஒரு அரங்கிலே மட்டும்தான் அந்த உண்மை இறுதியில வந்து ஒரு முழுமையான ஒரு குற்றவியல் விசாரணைக்கு வழிவகுக்கும். ஆகவே இலங்கையில வந்து ஒரு முழுமையான குற்றவியல் விசாரணை நடத்தக்கூடிய இனப்படுகொலை போன்ற குற்றங்கள் அங்கீகரிக்காத இடத்துல இலங்கைக்குள்ளே இந்த விவகாரம் முழுமையாக ஆராயப்பட்டு அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பமே இல்லை. ஆகவே இந்த உண்மையை மனித உரிமை ஆணைக்குழு, இலங்கையுடைய மனித உரிமை ஆணைக்குழு நான் நினைக்கிறேன் அவர்களுடைய கடமையாக வந்து வெளிக்கொண்டு வருவானும். வெளிக்கொண்டு வந்து இலங்கையிலே வந்து இந்த போர்க்காலத்திலே நடைபெற்ற ரோம் சாசனத்திலே இருக்கக்கூடிய குற்றங்கள் எதுவும் அங்கீகரிக்காமல் இருக்கிற நிலையிலே இலங்கையிலே வந்து இந்த குற்றங்கள் விசாரிக்கப்பட முடியாத என்ற உண்மையையும் மனித உரிமை ஆணைக்குழு வெளிப்படுத்துவனும். ஆகவே அந்த குற்றங்கள் ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஊடாக மட்டும்தான் விசாரிக்கப்படலாம். ஏனென்றால் அந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மட்டும்தான் ரோம் சாசனத்தில் இருக்கக்கூடிய குற்றங்களை முழுமையாக அங்கீகரித்து அதை விசாரிக்கக்கூடிய வல்லமை கொண்டதாக இருக்கின்றது என்பதையும் அவர்கள் இந்த நேரத்திலே சுட்டி காட்டுவது நான் நினைக்கிறேன். பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நீதியையும் நியாயத்தையும் உண்மையிலே விரும்புகின்ற மக்களுக்கும் அது ஒரு பலத்தை கொடுக்கின்ற ஒரு விடயமாக இருக்கும். மனித உரிமை ஆணைக்குழு ஒரு உண்மையையும் ஒரு நீதியையும் நியாயத்தையும் மையப்படுத்தித்தான் செயல்படுகின்றது என்றால் இந்த விடயங்களும் அவர்கள் மிகவும் உறுதியாக முன்னுரிமை வழங்கி வலியுறுத்துவதுதான் பொருத்தம்.